ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல டேஸ்டியான tea recipe தான் பார்க்க போகிறோம். நல்ல தலைவலியாட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு டீயை குடிச்சிங்கன்னா தலைவலி வந்து உடனேயே பறந்து போயிடும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை இந்த இடிக்கல்லில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன். சின்ன துண்டு கருவாப்பட்டையும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு மல்லி சேர்த்துக்கிடலாம். ரெண்டு நல்ல மிளகும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து மார்னிங்க்கு நார்மலாக குடிக்கக்கூடிய டீ தான் போடுறேன். இப்போ உங்களுக்கு தலைவலியாட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி, நல்ல மிளகு எல்லாத்தையுமே கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிடுங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப்பு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் வந்து சூடு வர ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நம்ம இடித்து வச்சுருந்ததை சேர்த்துடலாம். இதுக்கு கூடவே நம்ம வந்து ஸ்பெஷலாக இனி ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓமவல்லி இலை. இந்த இலையை சேர்க்கும்போது தலையில் இருக்கக்கூடிய நீர் கோத்து இருக்கிறது எல்லாமே சரியாயிரும். இதை நார்மலாகவுமே நம்ம வந்து அடிக்கடி போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிச்சு சேர்த்துக்கிடலாம். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் இறங்கும். நான் வந்து ஒரு எட்டு லீஃப் போல் சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் சாறு எல்லாமே இறங்கும். நாலு கப்பு சாயை தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் ரெண்டு டீஸ்பூன் தேயிலையை சேர்த்துடலாம். தேயிலையும் சேர்ந்து நல்ல ஒரு கலர் வந்ததுக்கப்புறமா பாலை சேர்த்துக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலராட்டு வந்தாச்சு. இனி பாலை சேர்த்துக்கிடலாம். பால் வந்து நான் ஏற்கனவே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த பாலை தான் அப்படியே சேர்த்துருக்கேன். பாலும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பூன் போட்டால் போதும். ஃபஸ்ட்டே ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். சில நேரம் திரிஞ்சு போவதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பொங்கி வரக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். பால் ஊற்றுனதுக்கு அப்புறமும் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும்.
கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சாதான் நல்ல ஒரு கலருக்கும் வரும். சீனி சேர்க்கதா இருந்தால் சீனி சேர்த்துக்கிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறதா இருந்தால் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு தேவைக்கு தக்கன சீனியை ஆட் பண்ணிக்கிடலாம். நாலு கப் டீக்கு நான் வந்து நாலு டீஸ்பூன் சீனி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நல்ல ஒரு கலருக்கு வந்தாச்சு. இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டீயை நல்லா வடிகட்டிடலாம். கிளாஸில் ஊற்றி குடிச்சிட வேண்டியது தான். ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். தலைவலி நேரம் குடித்தா அப்படியே நம்மளுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.